அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தற்போதைய திமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் ரோட்டில் வந்து போராடும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். 2026இல் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டதாக நன்னிலத்தில் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜர் பேச்சு.
அதே போல நம்முடைய மாவட்டத்தில் செயலாளர் எனது அன்புக்குரிய அண்ணன், அன்பு சகோதரர் திருச்சி ஆ இளவரசன் அவர்களே, அதற்கு சிபி அன்பு அவர்களே, அன்பிற்குரிய அன்பு சகோதரர் சுவாதி கோபால் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி வேலு அவர்களே, அன்பிற்குரிய எனது அன்பு சகோதரர்கள் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் கெம்புராஜ் அவர்களே, ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் அண்ணன் அம்மைநாதன் அவர்களே, ஐயா தரங்க, ஐயா தரங்க, அதிமுக தான் 2026 ஆட்சி அமைக்க போகிறது. இன்றைய ஆட்சி வந்து ஒரு மோசமான ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் எதுவுமே நடக்கவில்லை என்பதுதான் மக்களுடைய குற்றச்சாட்டு. நான் வந்து மக்கள் சொல்கிறார்கள், அதிமுக ஆட்சி அமைக்க போகிறது என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னேன். அதற்கு காரணம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. எல்லா மக்கள் இன்றைக்கு கஷ்டப்படுகிறார்கள். விவசாயிகள் கேட்கவே வேண்டாம். விவசாயிகள் இன்றைக்கு மிகப்பெரிய மோசமான நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு ஆட்சி எதுன்னு சொன்னால் அது திமுக ஆட்சியாக இருக்கிறது. கேட்டால் வார்த்தையே பேசுறாங்க. மீடியாவை வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யவில்லை. இன்சூரன்ஸ் கொடுக்கல. 4 ஆண்டுகளாக இன்சூரன்ஸே இல்லை. 4 ஆண்டுகளாக நிவாரணம் இல்லை. நிவாரணம் இல்லை. சும்மா அங்கோட்டும் இங்கோட்டுமாக பருவந்தோறும் மழை வருகிறது, வறட்சி வருகிறது, வெள்ளம் வருகிறது. 4 ஆண்டுகளில் எந்த நிவாரணமும் கொடுக்கவில்லை. இது நம்ம பகுதி விவசாயம் நம்ம பகுதிக்கே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், கோயம்புத்தூர் சைடில் அங்கே இருக்கிற கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற நாமக்கல் போன்ற பகுதிகளெல்லாம் விசைத்தறி இன்றைக்கு எல்லாம் அவங்க மூடி போட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடங்களும் போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொள்வதற்கு இந்த அரசு இல்லை. அதே போல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நான் ஆட்சிக்கு வந்தவுடனே பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் என்று சொன்னார்கள். 12 4 ஆண்டு முடிஞ்சிச்சு. ரோட்டில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஆட்சியை எப்போ வீட்டுக்கு போவோம், இந்த ஆட்சியை எப்போ வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது இந்த நேரத்தை நீங்கள் எனது அருமைக்குரிய அருமை சகோதர சகோதரிகள் கடுமையாக உழைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான வேலையை பணியை செய்ய வேண்டும் என நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.